வணக்கம். இன்னைக்கு நாம தமிழ் சினிமா ரசிகர்கள் மனசுல வில்லன் அப்படின்னு சொன்னா உடனே ஞாபகம் வர்ற ஒரு முகம் எம்என் நம்பியார்.
ஆமா, அவரை தெரியாதவங்க இருக்க முடியாது.
ஆனா திரையில நம்ம பார்த்த அந்த மிரட்டலான மனிதருக்கும் நிஜ நம்பியாருக்கும் இடையே பெரிய வித்தியாசம் இருக்குன்னு உங்ககிட்ட இருக்கிற தகவல்கள் சொல்லுது இல்லையா?
நிச்சயமா, பெரிய ஆச்சரியமே அதுதான்.
அந்த ஆச்சரியமான மறுபக்கத்தை தான் நாம இன்னைக்கு கொஞ்சம் விரிவா அலச போறோம்.
சரி.
சரி, இந்த கலை பயணம் எப்படி ஆரம்பிச்சது? கேரளால மாஞ்சேரியில பிறந்து சின்ன வயசுல அப்பாவை இழந்து அம்மா கூட ஊட்டிக்கு வர்றாரு.
ஆமா.
அங்க 13 வயசுல ஒரு நாடக குழுவுல சமையல் உதவியாளரா சேர்றாருன்னு படிச்சேன். அங்கிருந்து தான் நடிப்பு பயணம் தொடங்குதா?
கரெக்ட். அங்க சமையல் வேலை பார்த்துக்கிட்டே கொஞ்சம் கொஞ்சமா நடிப்பு மேல ஆர்வம் வந்து சின்ன சின்ன வேஷம் பண்ண ஆரம்பிக்கிறார்.
ஓஹோ.
எம்என் நம்பியாருங்கிற பேர்ல நிலைச்சு நிக்கிறார்.
ஆனா ஆரம்பத்துல சில படங்கள்ல ஹீரோவா கூட நடிச்சிருக்காருன்னு கேள்விப்பட்டேன்.
ஆமா ஆமா, நடிச்சிருக்காரு. ஆனா மக்கள் மனசுல அவர் வில்லனாதான் ஆழமா பதிஞ்சிட்டார்.
அதுலயும் குறிப்பா எம்ஜிஆர், சிவாஜி படங்கள்ல அவரை தாண்டி ஒரு வில்லனை யோசிக்கவே முடியாது.
கண்டிப்பா. அவருடைய அந்த கணீர் குரலும் அந்த பார்வையும். சொல்ல போனா சில கிராமத்துல எல்லாம் அவரை நிஜமாவே கெட்டவர்னு நினைச்சு திட்டியிருக்காங்க. அந்த அளவுக்கு தத்ரூபமா இருக்கும் நடிப்பு.
அடையப்பா, நிஜத்துல அவர் அப்படி சந்திச்சவங்க என்ன சொல்லுவாங்க? பயந்துருவாங்களா?
அங்கதான் முக்கியமான விஷயமே இருக்கு. அதாவது திரையில அவ்வளவு கடுமையா தெரிஞ்சவர் நிஜத்துல ரொம்ப ரொம்ப அமைதியானவர், குழந்தை மனசுக்காரர்னு சொல்றாங்க.
குழந்தை மனசுக்காரரா? நம்பவே முடியலையே.
அது மட்டும் இல்ல, அவர் ஒரு சுத்த சைவம். ஏன் காஃபி டீ கூட குடிக்க மாட்டாருன்னு சொன்னா நீங்க நம்புவீங்களா?
என்னது, காஃபி டீ கூட கிடையாதா? இது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு.
ஆமா.
இந்த ஒழுக்கம் வெறும் உணவு பழக்கத்தோட நின்னுடுச்சா, இல்ல வேற விஷயங்கள்லயும் ரொம்ப கண்டிப்பா இருப்பாரா?
இல்லவே இல்ல. உடம்ப கோயில் மாதிரி பாத்துக்கிட்டார். வீட்லயே ஒரு சின்ன ஜிம் மாதிரி வச்சிருந்தாரு.
ஓ.
தினமும் உடற்பயிற்சி செய்வார். அப்புறம் சிவாஜி மாதிரி நடிகர்களோட பேட்மிண்டன் விளையாடுவார்னு கூட சொல்றாங்க.
ஓ, அப்படியா?
அது போக ஆன்மீகத்திலயும் ரொம்ப தீவிர ஈடுபாடு. தொடர்ந்து நினைச்சு பாருங்க, 67 வருஷம்.
67 வருஷமா?
ஆமா, 67 வருஷம் சபரிமலைக்கு மாலை போட்டு விரதம் இருந்து போயிருக்கார். அதனாலேயே அவரை குருசாமி, நம்பியார் சாமின்னு ரொம்ப மரியாதையா கூப்பிட்டாங்க.
அடேங்கப்பா, 67 வருஷம். இது சாதாரண விஷயம் இல்லையே. சரி, இப்ப கொஞ்சம் அவரோட நட்பு வட்டாரத்துக்கு வருவோம். அவருடைய பெரிய திரை எதிரி எம்ஜிஆர். அவருக்கும் நம்பியாருக்கும் நிஜத்துல எப்படிப்பட்ட உறவு இருந்தது?
ரெண்டு பேரும் கேரளாவை சேர்ந்தவங்கன்னு தெரியும் நமக்கு. திரையில வேணா பயங்கரமா சண்டை போட்டுப்பாங்க, ஆனா நிஜத்துல ரொம்ப நெருங்கிய நண்பர்கள்.
அப்படியா?
எம்ஜிஆர பேர் சொல்லி ராமான்னு கூப்பிடுற உரிமை இருந்த ரொம்ப சில பேர்ல நம்பியாரும் ஒருத்தர்.
ஓஹோ.
நம்பியார் வீட்டு விசேஷங்கள் எது நடந்தாலும் எம்ஜிஆர் முதலாளா நிப்பார். ஏன், நம்பியார் கல்யாணத்துல மாப்பிள தோழனே எம்ஜிஆர் தானோ.
அட, இது புது தகவலா இருக்கே. மாப்பிள்ளை தோழனே எம்ஜிஆரா?
ஆமா, ருக்மணி அம்மா, அதாவது நம்பியாரோட மனைவி, அவங்க சமையல்னா எம்ஜிஆருக்கு ரொம்ப இஷ்டமா விரும்பி சாப்பிடுவாராம்.
அவங்க நட்புக்கு உதாரணமா ஏதாவது சுவாரஸ்யமான சம்பவங்கள் நடந்திருக்கா? நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்களே.
ஓ, நிறைய இருக்கு. இப்போ அரசிலங்குமரி பட ஷூட்டிங் போயிட்டு இருக்கு. ஒரு சண்டை காட்சி.
சரி.
அப்போ நம்பியார் வீசின கத்தி தெரியாம எம்ஜிஆர் புருவத்துல பட்டு கிழிச்சு ரத்தம் வந்துடுச்சு. செட்டே ஒரு நிமிஷம் பதறிடுச்சு.
ஐயோ, அப்புறம்?
ஆனா எம்ஜிஆர் பாருங்க, உடனே நிலைமைய சமாளிக்க அவருக்கு என் மேல கோபம் இல்ல, கத்திக்கு தான் என் மேல கோபம் போல இருக்கு அப்படின்னு சொல்லி காமெடியா மாத்திட்டாரு.
எம்ஜிஆர் ரொம்ப பெருந்தன்மையா நடந்துகிட்டாரு. நம்பியார் அதுக்கு என்ன சொன்னாரு? பயந்துட்டாரா?
நம்பியார் பயப்படல. அவர் இன்னொரு படி மேல போய் எம்ஜிஆரை பார்த்து, டைரக்டர் நெஞ்சில் குத்தச் சொன்னார், நான் அங்க குத்தாததுக்கு நீங்க எனக்கு நன்றி சொல்லணும்னு சொன்னாராம்.
<laughs> செம்ம நக்கலா பதில் சொல்லியிருக்காரு.
ஆமா, ரெண்டு பேரும் சிரிச்சிட்டாங்க. அந்த அளவுக்கு ஒரு புரிதல், ஒரு நெருக்கம் அவங்களுக்குள்ள. இன்னொரு தடவை எம்ஜிஆர் முதலமைச்சரா இருந்த சமயம் நம்பியார் அவரை பார்க்க போயிருக்கார்.
ஓ, அப்போ சிஎம் சேம்பர்ல?
ஆமா, வெளியில பெரிய பெரிய அமைச்சர்கள் எல்லாம் காத்துட்டு இருக்காங்க. ஆனா எம்ஜிஆர் என்ன பண்ணாரு தெரியுமா? நம்பியார மட்டும் உடனே உள்ள கூப்பிட்டாராம்.
அப்படியா விஷயம்.
அங்க போன நம்பியார் அங்கிருந்து அவங்கள பார்த்து சொன்னாராம், இங்க பாருங்க, இங்க நான் மட்டும்தான் விஐபி அப்படின்னு. எல்லாரும் சிரிச்சிட்டாங்களாம்.
ரொம்ப ஜாலியான ஆளா இருந்திருக்காரு நிஜத்துல.
அது மட்டும் இல்ல, நாடோடி மன்னன் மாதிரி எம்ஜிஆர் பிக்சர்ஸ் எடுத்த படங்களுக்கு சம்பளமே வாங்க மறுத்துட்டாரா நம்பியார். அந்த அளவுக்கு நட்பு.
இவ்ளோ பெரிய நடிகர், இவ்ளோ பிஸியா இருந்தும் அவர் ஆரம்பிச்ச அந்த நாடகத்துறையை மறக்கலையா?
நிச்சயமா மறக்கல. நம்பியார் நாடக மன்றம் அப்படின்னு ஒரு நாடக குழுவை தொடர்ந்து நடத்திட்டு தான் இருந்தார்.
ஓஹோ.
அப்புறம் திகம்பர சாமியார்னு ஒரு படம், அதுல 11 வேஷம் போட்டிருப்பாரு. அது அவருடைய நடிப்பு திறமைக்கு ஒரு பெரிய உதாரணம்.
ஆமா, அது பெரிய விஷயம்.
மறைஞ்சிட்டார்.
ஆக மொத்தத்துல பார்க்கும்போது திரையில நாம பார்த்து பயந்த மிரண்ட அந்த எம்என் நம்பியார் நிஜ வாழ்க்கையில ஒழுக்கம், பக்தி, உடற்பயிற்சி, நட்புன்னு முற்றிலும் வேற ஒரு பரிமாணத்துல ஒரு மனித நேயமிக்க கலைஞரா வாழ்ந்திருக்கார்.
ஆமா, இது ஒரு முக்கியமான கேள்வியை நமக்குள்ள எழுப்புது இல்லையா?
என்ன கேள்வி?
அதாவது ஒருத்தருடைய அந்த வெளி தோற்றத்தை இல்ல அவங்க செய்யற தொழிலை வச்சு மட்டுமே அவங்களோட முழு ஆளுமையையும் நாம இடை போட்டுட முடியுமா?
உண்மைதான்.
நம்பியாரோட வாழ்க்கைய போலவே நிறைய மனிதர்களுக்குள்ள இப்படி பல ஆழமான, சில சமயம் முரண்பாடான, ஆனா ரொம்ப உண்மையான பக்கங்கள் இருக்கும் இல்லையா? இது நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.